நான் உண்மையாக I wish I could talk for all of the cousins,
என்னுடைய எல்லா கசன்ஸ்க்காக நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன்.
especially the younger one and uh, Jonita. ஏன்னா
விசேஷமாக ஜொனிட்டாவை பற்றி நான் பேசணும்.
ஏன்னா I think Jonita கிட்ட இப்போ டெஸ்டிமனி கொடுத்தா, I think அவள் டெஸ்டிமனி கொடுத்து சர்மன் கொடுத்து ப்ரேயர் முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு அமுச்சு விட்ருவா. But um, I want to share two very short stories that I remember from Tata's life.
தாத்தாவுடைய வாழ்க்கையிலிருந்து ரெண்டு சிறிய சம்பவங்களை நான் ஞாபகப்படுத்தி பார்க்கின்றேன்.
Um, it won't be as great as or as spiritual as some of the wonderful stories we've heard.
நீங்கள் இவ்வளவு நேரம் கேட்ட அற்புதமான கதைகளைப் போல, ஆவிக்குரிய கதைகளைப் போல இருக்காது.
ஆனால் as a grandfather நான் எப்படி அவ- அஹ் தாத்தாவை பார்த்துருக்கேன், I want I think these two stories exemplify very well.
இந்த ரெண்டு சம்பவங்கள் வந்து நான் ஒரு பேரப்பிள்ளையாக தாத்தாவை எப்படி பார்த்தேன் என்பதை குறித்து நான் அதை ஞாபகப்படுத்தி சொல்லுகின்றேன்.
Uh, when Rachel and I, Rachel Atta and I were talking about uh, Tata yesterday,
தாத்தாவை குறித்து நானும் ரேச்சலத்தையும் பேசி கொண்டிருந்த போது,
uh, what do we remember the most? We mentioned that Tata வந்து he was very much a love in actions person rather than a love in words type of person.
அன்பான வார்த்தைகளை பேசுகிற தாத்தா என்று நான் சொல்ல முடியாது, ஆனால் அன்பான கிரியைகளை செய்கின்ற தாத்தா என்று தான் நான் சொல்லுவேன்.
When I was a very small child, the only the only chocolate எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் வந்து five star bars.
Five star bars chocolate தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையாக இருந்தபோது.
இது தாத்தா came to know about this once when we visited Chennai.
ஒரு முறை சென்னை நாங்கள் வந்திருந்த போது எனக்கு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் என்று அவர் தெரிந்து கொண்டார்.
அந்த விசிட் முடிச்சு நாங்கள் we came back to Bangalore.
நாங்கள் அந்த சென்னையிலிருந்து திரும்ப பெங்களூருக்கு போய்விட்டோம்.
அப்போ வந்து few weeks later we received a parcel in the mail.
ஒரு சில வாரங்கள் கழித்து ஒரு போஸ்ட், ஒரு மெயில் எங்களுக்கு வந்தது. போஸ்டில் ஒரு பேக்கெட் வந்தது.
சரி, தாத்தா ஏதோ அமுச்சிருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு வீடு இல்லை, ஒரு அ- பத்து வீடு சாப்பிட்ற அளவுக்கு சாக்லேட் அமுச்சிருந்தாங்க.
பத்து ஃபேமிலிஸ், குடும்பங்கள் சாப்பிடக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பேக்கெட்ஸ் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் அனுப்பியிருந்தார்கள்.
அண்ட் இது வந்து it's a very strong memory in me. ஏன்னா எவ்ரி டைம் அதுக்கப்புறம் when we visited Chennai, when we visited தாத்தா,
அதுக்கப்புறம் எப்போதெல்லாம் சென்னை வந்து தாத்தாவை நாங்கள் பார்க்க வந்தோமோ,
at the end of the visit when we would go when we would go to him to pray, கீழே குனிஞ்சி he would open his drawer.
கடைசி கடைசி கடைசியாக வீட்டுக்கு போகிற கிளம்பும் போது, அவர் ஜெபிக்க போகும்போது அவரோட ட்ராவர் அவர் ஓப்பன் பண்ணுவார்.
அந்த ட்ராவர்லேருந்து ஒரு box of five star chocolates எடுத்து கொடுப்பாங்க.
ஃபுல்லாக ஒரு full box of ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் அவர் எடுத்து கொடுப்பார்.
And another story that I remember very well, until today, this is what I consider one of the greatest blessings in my life,
இன்னொரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நான் கருதுகின்ற ஒரு காரியம் இதுதான், என்னுடைய ஞானஸ்நானம்.
was my baptism. In so much pain, with so much limitations, in the middle of his sickness, when he couldn't even get in the baptism tank with me,
அ- அவருடைய மிக பயங்கரமான வியாதியின் மத்தியிலும் நடக்க முடியாத சூழ்நிலையிலும் பேப்டிசம் டேங்க்ல இறங்கவே முடியாது என்று இருந்த ஒரு நிலைமையிலும்,
I will forever be grateful that Tata was the one to baptize me.
ஆனால் தாத்தா வந்து எனக்காக ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக வந்ததை நான் நினைத்து எப்போதும் நன்றி உள்ளவளாக இருக்கின்றேன்.
இன்னைக்கு வரைக்கும் every time, no matter in which church I take the Holy Communion, till today, whichever church I take the Holy Communion in,
இந்த இன்றைக்கு வரைக்கும் எந்த சபையில் போய் நான் அஹ், திருவிருந்து எடுத்தாலும்,
I remember the baptism that God in all His mercy blessed me with.
ஆண்டவர் எனக்கு தாத்தாவின் மூலமாய் கொடுத்த அந்த ஆசீர்வாதமான ஞானஸ்நானத்தை எப்பொழுதுமே நான் ஞாபகம் வைத்துக் கொள்கின்றேன்.
In the past four days, I have seen a lot.
இந்த கடந்த நாலு நாட்கள்லே ரொம்ப அதிகமான காரியங்களை பார்த்து பார்த்து விட்டேன்.
I was in the room when Tata passed away. I was in the I C U ward.
அப்பா தாத்தா வந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போது அந்த கடைசி மணித்துளிகளில் ஐசியூவில் நானும் கூட இருந்தேன்.
I saw his heart monitor slowly count down to zero.
அவருடைய ஹார்ட் ரேட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஜீரோவுக்கு வருகிறதை நான் பார்த்தேன்.
At his viewing, I saw the people of his church that he loved so much cry over him.
இங்கேயும் கூட அவருடைய சபையின் மக்கள் அவருக்காக அழுகின்ற காட்சிகளை நான் பார்த்தேன்.
And the most painful memory I have was the screws being put in his coffin.
அந்த கடைசியாக பெட்டியில் அவர்கள் ஸ்க்ரூவை அவர்கள் அஹ், உள்ளே போட்ட போது தான் என்னுடைய வாழ்க்கையில் மிக கஷ்டமான வேதனையான ஒரு நேரமாக நான் இருந்தது.
But my clearest memory till today
ஆனால் இன்று வரைக்கும் எனக்கு இருக்கிற தெளிவான ஒரு ஞாபகம் இதுதான்.
is Tata at the church pulpit teaching the word of God, shepherding his sheep.
தாத்தா வந்து அப்பா அப்பா வந்து இதில் மேடையில் நின்று சபை மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கின்றது தான் என்னுடைய வாழ்க்கையில் மிக தெளிவான ஒரு ஞாபகமாக இருக்கின்றது.
Just like Joel Chitappa told us,
Joel சித்தப்பா சொன்னது போல,
I saw the best role model after Jesus Christ in my life.
இயேசுவுக்கு அடுத்தபடியாக என்னுடைய வாழ்க்கையின் மிக சிறந்த மாதிரியை என்னுடைய தாத்தாவில் நான் பார்த்தேன்.
Thank you.
நன்றி.